Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் டெல்லி தமிழ் பொண்ணு. என்னோட சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலிமா கிடைக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எல்லாருமே எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக லஞ்சுக்கு தாங்க நாங்கள் கிளம்பியாச்சு. அதுவும் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே டெல்லியில் பக்கமாக இல்லைங்க, இது கொஞ்சம் லாங் ட்ராவல் தாங்க. ஒரு டூ அண்ட் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுங்க. ஸோ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா யூபி சைடு தாங்க நாங்கள் போகிறோம். ஏன்னா கிளைமேட் வேறு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அதுவும் லைட்டாக மழை தூறல் அப்படின்னு இருந்ததுனால சரி இந்த கிளைமேட்டில் நம்ம வெளியே போகலாமே அப்படின்னு சொல்லி தாங்க நாங்கள் கிளம்பியாச்சு. ஹரியானாவில் வந்து பார்த்திங்கன்னா மூர்த்தலுன்னு ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான இடம். அங்கே வந்து பிராட்டேன்னு சொல்லுவாங்க, அந்த ரொட்டி மாதிரி. ஸோ இன்னும் ரொம்ப வெரைட்டிஸாக எல்லாமே அங்கே இருக்குங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கோம், பட் எங்கேயும் நம்ம போனதில்லை. ஸோ அதனால் இந்த வாட்டி போகலாமே அப்படின்னு சொல்லி கிளைமேட்டும் நல்லா இருந்ததுனால நாங்கள் வந்து பிளான் பண்ணி கிளம்பியாச்சுங்க. ஸோ ஹஸ்பண்ட் தான் வண்டி ஓட்டிகிட்டு போனார். ஸோ லாங் ட்ராவலுன்னா அப்பா வந்து ஓட்டுவார். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டே நானே ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்லி அவரே வண்டி ஓட்டிகிட்டு போனாருங்க. அப்புறம் எல்லாருக்கிட்டையும் கேட்டேன், எப்படி இருக்குது, வெளியே வந்துட்டிங்களே, கிளைமேட்டு சூப்பராக இருக்குது, எப்படி என்னென்னு எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு வந்தாங்க. எல்லாருமே சொன்னாங்க சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே வந்தாங்க. ஏன்னா ஜாலியாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் கொஞ்சம் லாங்காக கிளம்பியிருக்கோம். இல்லைன்னா பக்கத்துலேயே எங்கேயாச்சும் எப்படின்னு போயிட்டு வருவோம். ஸோ அதனால் ஜாலியாக இருந்ததுங்க. வண்டியில் பாட்டுலாம் போட்டு போகும்போது அப்புறம் அந்த மலையில் சூப்பராக இருந்தது. என் பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த பாட்டுக்கு போ அந்த ஒரு ஒரு பீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை அசைக்கிறது கையை தூக்குறதுன்னு ஜாலியாக ஆடிட்டு வந்தான். நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக அப்படியே ட்ராவல் என்ஜாய் பண்ணிட்டு போனோம். ஸோ மழை வராதுன்னு நினச்சோம், மழை வர மாதிரி நார்மலாக கிளைமேட் இருந்தது. பட் நாங்கள் போக போக வந்து பார்த்திங்கன்னா மழை வந்துருச்சு, ஜாலியாக இருந்ததுங்க. பக்கமாகவே நாங்கள் வந்தாச்சுங்க. ஏன்னா இங்கே பக்கத்தில் வர வர ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட்டாக வருங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃப்ளைட் ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. பக்கத்தில் பக்கத்தில் ஃப்ளைட்டுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வர வழியில என்னோடய ஃப்ரெண்டு வினி டெல்லி தமிழ் வச்சுருக்காங்களா, அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி அவங்க ஆல்ரெடி இங்கே வந்திருக்காங்க. ஸோ அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி அங்கே ஃப்ளைட் ரெஸ்டாரண்ட் இருக்கும், ஹவேலி ரெஸ்டாரண்ட் டாபா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதையும் நாங்கள் பார்த்துக்கிட்டே அப்படியே போனோங்க, சிவா டாபான்னு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஹைவேஸ் தாங்க. ஸோ ஹைவேஸ் பக்கத்தில் நிறைய டாபாஸ் இருக்குங்க, நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. பட் இந்த நாங்கள் போகிற வந்திருக்கிற ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்திங்கன்னா அம்ரிக் சுக்தேவ்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான ஒரு டாபான்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப பழைய டாபாங்க. ஸோ ரொம்ப சின்னதுலேருந்து இப்போ பெருசு வரைக்கும் இந்த மாதிரி ஆர சின்னதுலேருந்து ஆரம்பித்து இப்போ பெருசாக இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ ஃபேமஸான ஃபுட்டு அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். பட் மோஸ்ட் ஃபேமஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டாபாவில் கிடைக்கிற அந்த ரொட்டி சொல்லுவாங்க, பிராண்டே சொல்லுவாங்க, மிக்ஸ் பிராண்டே, பன்னீர் பிராண்டே அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ அதை தான் ஒரு ஒயிட் மக்கனோட கொடுப்பாங்க, அதுதாங்க ஃபேமஸ். ஸோ நாங்கள் வந்து ஃபைனலாக நாங்கள் அம்ரிக் சுக்தேவ் வந்தாச்சுங்க.
ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சுங்க வரத்துக்கு. வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடுங்க. பக்கம் அங்கே நிற்கவே இடம் இல்லைங்க. ஏன்னா ரொம்ப கூட்டம். அது நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா சண்டே டைம் போனோம். ஸோ அதனால ரொம்ப கூட்டங்க. சாட்டர்டே சண்டேனா மோஸ்ட்டாக எல்லா இடமும் கூட்டமாக இருக்கும். பட் இந்த இடம் இதோட ஜாஸ்திங்க. எங்களுக்கு இடமே கிடைக்கலங்க. நாங்கள் தேடிட்டு இருந்தோம். அங்கே கேட்டதுக்கு சொன்னாங்க எந்த இடம் காலியாகுதோ அங்கே உட்காருங்க அப்படின்னு சொன்னதால நாங்கள் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோங்க. ஃபைனலாக ஒரு இடம் கிடச்சிச்சு. அப்புறம் நாங்கள் எல்லாருமே உக்காந்துக்கிட்டோங்க. ஏன்னா வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு இரு இருபது நிமிஷம் மேலேயே எங்களுக்கு இடம் கிடைக்கல. ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்தது. பார்க்கிங் பண்ணிகிட்டே வந்தோங்க, அங்கேயும் கூட்டம். ஸோ உள்ளே வந்து பார்த்த உடனே இடம் கிடைக்குமான்னு ஆயிடுச்சுங்க, அந்த மாதிரி இருந்தது. ஸோ ஃபைனலாக இடம் கிடச்சி உக்காந்தாச்சுங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன், பின்னாடி எவ்வளோ கூட்டம். இங்கே நார்த் இந்தியன்ஸும் இல்லைங்க, நிறைய பேர் சவுத் இந்தியன்ஸுமே இங்கே நாங்கள் பார்த்தோம். நிறைய பேர் வருவாங்க இங்கே. ஸோ அதனால தான் நாங்களும் பிளான் பண்ணி வந்தாச்சுங்க. அப்புறம் உக்காந்துக்கிட்டு அப்புறம் ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சுங்க. ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் ஃபுட்டு வரத்துக்காக. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா மட்கா இந்த மாதிரி பிரியாணி இருந்ததுங்க. டிக்கா சாப் மட்கா பிரியாணி இருந்தது. ஸோ அது ஆர்டர் பண்ணேன். எல்லாருமே ஆளுக்கு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு பராட்டா வித் மக்கனோட எல்லாருமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது. சாப்பாடுமே எல்லாமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ ஒன்று ஆர்டர் பண்ணலாம். அப்புறம் என் பையன் வேறு கோல்டு காஃபி கேட்டுக்கிட்டே இருந்தான். அப்புறம் எல்லாருக்குமே டீ காஃபி அப்படின்னு ஆர்டர் பண்ணேன். எனக்கு எதுவுமே பண்ணல, ஏன்னா எனக்கு அதிலே வயிறு ஃபுல்லாகிடுச்சிங்க. ஸோ அதனால் நான் எதுவுமே ஆர்டர் பண்ணலை. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பி வந்தாச்சுங்க. வெளியே தாங்க நாங்கள் நிற்கிறோம். வெளியும் வந்து பார்த்திங்கன்னா உட்கார்றதுக்கான நிறையா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. வெளியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்ததுங்க. இங்கே தண்ணி வர்றதுனால சரி இங்கே உட்காந்து ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துடலாமே. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு விளாடுற மாதிரி நிறையாவே இருந்ததுங்க. அந்த ரைடு எல்லாமே இருந்தது. ஸோ நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அப்புறம் வெளியே வந்து உட்காந்துட்டு அப்புறம் ரபடின்னு சொல்லுவாங்க, அது இனிப்பு, அது ஒரு ஸ்வீட்டு. ஏன்னா சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக ஸ்வீட் சாப்பிடல. ஸோ அதை சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்டு மாமியார் மாமனார் அவங்க வாங்குறதுக்கு போயிருந்தாங்க. ஸோ நாங்கள் நானும் என் தம் பசங்க எல்லாமே உட்காந்து வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. பசங்க எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. பாருங்கள் வெளியே சைடு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன். இந்த இடத்த பேர் தாங்க அம்ரிக் சுக்தேவ். இந்த டாபாவோட பேர் ரொம்ப ஃபேமஸான டாபாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி ஹைவேஸ் சைடில் போனீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், இந்த ட்விஸ்டிங் ஸ்கூப் ஐஸ்கிரீம் வச்சு எப்படி விளாடுறாங்கன்னு பாருங்களேன். அப்புறம் ஹஸ்பண்ட் மாமியார் இவங்க போய் அங்கே ரபடி வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப இனிப்பாக இருந்ததுங்க. அப்படியே மெல்லகெல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சாப்பிட்டாச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த பசங்க விளாடுற மாதிரி இந்த மிக்கி மவுஸு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸுமே இருந்தது. கிஃப்ட் ஷாப்ஸு, ஸ்வீட் ஷாப்புன்னு நிறையாவே இருந்ததுங்க.
அப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரைடெல்லாம் இருந்தது. இதில் நாங்கள் போகல, பசங்களை இதில் போக மாட்டேன்ட்டாங்க. ஒரு நின்று அப்படியே அந்த ஃபோட்டோஸ் மாதிரி இந்த சுற்றிட்டு இருக்கவங்க இல்லைங்க, இப்போ செல்ஃபி ஸ்டிக் மாதிரி ஒன்று வருமே, அது காமிக்கிற பாருங்க, அங்கேருந்து ரவுண்ட் ரவுண்டாக சுற்றுமே, அந்த இதில் தான் என்னோடய பையன் போனான். ஸோ அந்த வீடியோ வந்து எனக்கு இதில் ஸ்டோர் ஆகலை, ஏன்னா அவங்க ஃபோன்லேருந்து தான் எடுத்ததுனால எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால தான் அந்த வீடியோ போட முடியல. அப்புறம் அங்கேருந்து அப்படியே பார்த்துட்டு அங்கேருந்து நாங்களும் கிளம்பியாச்சிங்க. பார்க்கிங்கில் வண்டி நிப்பாட்டினோம். ஸோ அங்கேருந்து இனி கிளம்ப போகிறோம். ஜாலியாக இருந்தது, இந்த நல்லா இருந்தது. இந்த மாதிரி வெளியில் வந்து ஃபேமிலியாக வந்ததுனால மாதிரி ஃபேமிலியோடு போனால் தாங்க சூப்பராக இருக்கும். இப்படி இந்த மாதிரி போயிட்டு சாப்பிட்டுட்டு வர்றது அது ஒரு தனி என்ஜாய்மெண்ட் தாங்க. இங்கே நிறையா டாபா, நிறையா ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. எல்லாமே ஈவினிங் டைமில் இங்கே பாருங்களேன், எல்லா இடத்துலையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ரொம்பவே இருந்தது, சூப்பராக இருந்தது. இந்த என்னோடய ஃப்ரெண்டு சொன்னது இந்த மன்னத் ஹவேலி இந்த ரெஸ்டாரண்ட் தான் அவங்க சொன்னாங்க. ஸோ இதுக்கு நாங்கள் போகல, இதுவே ஓகே அப்படின்னு நாங்கள் பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் எப்பயாச்சும் பிளான் பண்ணால் அந்த மாதிரி வர மாதிரி வரலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.